சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வலம்புரி சங்க வீட்டுல வச்சு நம்ம வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இதை பத்தி தான் பார்க்க போறோம். மூன்று மூர்த்திகள்ல காக்குற மகாவிஷ்ணுவோட அம்சமா கருதப்படுறது தான் இந்த வலம்புரி சங்கு. ஐஸ்வர்ய லட்சுமியோட அம்சமாவும் வலம்புரி சங்கு போற்றப்படுது. சங்கோட நடுவுல வருணனும், பின்புறத்துல பிரம்மாவும், முன்பக்கத்துல கங்காதேவியும் சரஸ்வதியும் வாசம் செய்யறதா கூறப்படுது. அதனால மங்களகரமான பொருளா கருதப்படுறதுனால சங்கு வழிபாடு இல்லைன்னா மத சடங்குகளோட புனிதமான தொடக்கத்துல இது பயன்படுத்தப்படுது. இத காதுல வச்சு கேட்டா ஓம்ன்ற சப்தம் கேட்கும். அந்த காலத்துலலாம் இந்த வலம்புரி சங்க முன்னோர்களோட வீட்டு வாசல்ல பதிப்பிச்சு வச்சிருந்தாங்க. இதுக்கு காரணம் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ள நுழையாது, கண் திருஷ்டியும் நீங்கும்ன்றது நம்பிக்கை. நுண்கிருமிகளை அழிக்கிற திறன் கொண்டதுதான் இந்த சங்குகள். வெளியில இருந்து வரக்கூடிய காற்றை சங்கோட ஊது துவாரம் வழியா போய் சங்குக்குள்ள கிருமிகள் அழிக்கப்பட்டு சுத்தமான காற்றா வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சிடும். அதனாலதான் வாசற்படியிலேயே இந்த சங்க ஓரளவு வெளியே தெரியும்படி பதித்து வச்சிருந்தாங்க. அதனால புதுமனைகள்லையும் வியாபாரம் செய்யற இடங்கள்லையும் இந்த சங்க பதிச்சு வச்சோம்னா கண் திருஷ்டிகள் நீங்கும். வலம்புரி சங்கு வழிபாடு செஞ்சு வந்தா திருமண தடை நீங்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் வீட்டோட நான்கு மூலையிலையும் இந்த சங்கை நம்ம வைக்கலாம். வீட்டுல சங்கு வச்சு ஊதுறது மனக்கவலை, மன அழுத்தத்தை குறைக்கும். அதோட வீட்டுல சங்கு ஊதுறதுனால செல்வ செழிப்பும் உண்டாகும்ன்றது ஐதீகம். பூஜை அறைகள்ல இந்த வலம்புரி சங்கை வைக்கலாம். ஆனா அப்படி வைக்கிறதா இருந்தா அடிக்கடி மஞ்சள் நீர்ல கழுவி சுத்தம் செய்யணும். இந்த சங்குக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம், பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு பீடத்துக்கு மேலதான் வைக்கணும். இப்படி செய்யறதுனால குடும்பத்துல உள்ள நிதி சிக்கல்கள் நீங்கும். வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல தீய சக்திகள் அண்டவே அண்டாது. வலம்புரி சங்கால நீரோ பாலோ எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வலம்புரி சங்க தரையில வைக்கக்கூடாது. மூன்று கால்கள் கொண்ட ஒரு சிறிய தாங்கு பீடத்துல வைக்கலாம். அதுக்கு மேல துளசியோ வில்வமோ ஏதாவது ஒன்ன எப்பவும் இருக்கும்படியா பாத்துக்கணும். அதே மாதிரி இறைச்சி சாப்பிட்ட அன்னைக்கும் பெண்கள் மாதவிலக்கான நாட்கள்லையும் இந்த வலம்புரி சங்க தொடக்கூடாது. வலம்புரி சங்குல சில பேர் அரிசியை நிரப்பி வைப்பாங்க, சில பேர் தண்ணீர் நிரப்பி வைப்பாங்க. ஆனா தண்ணீர் வைக்கிறதா இருந்தா அந்த தண்ணீரை தினமும் மாத்தணும். சங்குல ஊற்றப்படுற தண்ணீர்ல கொஞ்சமா துளசி இலை இல்லைன்னா மல்லிகைப்பூ, தாமரைப்பூ இதழ்களை போட்டு வைக்கலாம். பூஜை செய்த இந்த சங்கு தீர்த்தத்தை மறுநாள் குடிக்கலாம். இல்லைன்னா வீடு முழுவதும் தெளிச்சிடலாம். அதே மாதிரி அரிசி நிரப்பி வைக்கிறதா இருந்தா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது அரிசியை மாற்றணும். பழைய அரிசியை பறவைகளுக்கு இரையா நீங்க கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த அரிசியை மாவா அரைச்சு வாசல்ல கோலம் போட கூட நீங்க பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.